வணக்கம். தொப்புள் பகுதியில் சில துளிகள் எண்ணெய் வைத்து தேய்த்தாலே பல நோய்களை குணப்படுத்த முடியும் என்று நம் சித்த மருத்துவம் கூறுகிறது. இது நமக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் உண்மையும் இருக்கிறது. இந்த வீடியோவில் ஒரு மூன்று துளிகள் எண்ணெயை தினமும் தொப்புள் பகுதியில் வைத்து மசாஜ் செய்யும் பொழுது எந்தெந்த நோய்கள் குணமாகும் என்பது பற்றி பார்ப்போம். தவறாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். பொதுவாக நம் உடலின் அனைத்து நரம்புகளின் மையப்புள்ளியாக நம் தொப்புள் அமைந்துள்ளது. மேலும் நம் வயிற்றில் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நரம்புகள் கொண்ட பெக்கோட்டி என்ற ஒன்று தொப்புளின் பின்னால் அமைந்துள்ளது. அறிவியல் படி கரு வளரும் பொழுது முதலில் தொப்புள் பகுதிதான் உருவாக்கப்படுகிறது. பிறகு தொப்புள் கொடி மூலம் தாயின் நஞ்சு கொடியுடன் இணைகிறது. மேலும் ஒரு நபர் இறந்த பிறகு அவருடைய தொப்புள் பகுதி மட்டும் மூன்று மணி நேரம் சூடாகவே இருக்குமாம். காரணம், ஒரு பெண் கருத்தரிக்கும் பொழுது உணவுப் பொருட்கள் தாயின் தொப்புள் மூலமே குழந்தையை அடைகிறது. முழுவதும் வளர்ந்த குழந்தை ஒன்பது மாதங்களில் உருவாகிறது. இதனால் அங்கு எப்பொழுதும் ஒரு உஷ்ணம் இருந்து கொண்டே இருக்கும் என்று கூறப்படுகிறது. இத்தகைய தொப்புள் பகுதியில் எந்த எண்ணெயை வைத்து மசாஜ் செய்தால் எந்த நோய் குணமாகும் என்பது பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை தொப்புளில் விட்டால் இனப்பெருக்கம் தொடர்பான உறுப்புகளின் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது குழந்தை இல்லாதவர்கள் இதனை முயற்சி செய்து பார்க்கலாம். மேலும் வறண்ட சருமம் மென்மையாகும், வறட்சியான தலைமுடி செழிப்பாகும், சருமம் அழகாக மாறும். அடுத்து பசும்பாலால் தயாரித்த சுத்தமான நெய் அல்லது வெண்ணெயை தொப்புளில் விட்டு அரை இன்ச்சு அளவுக்கு சுற்றி தடவி மசாஜ் செய்து வந்தால் சருமம் மென்மையாகி பளபளப்பாக காட்சியளிக்கும், பார்வை திறனும் மேம்படும், வெடித்த உதடு அழகாக மாறும். மேலும் Olive எண்ணெயை தொப்புளில் விட்டு சிறிது நேரம் மெதுவாக மசாஜ் செய்தால் இனப்பெருக்கம் தொடர்பான உறுப்புகள் சீராக இயங்கும், சோர்வு நீங்கும். அடுத்து வேப்பெண்ணெய். தூங்கும் முன்னர் வேப்பெண்ணெயை மூன்று துளிகள் தொப்புளில் விட்டால் முகத்தில் வரும் பருக்கள் மற்றும் சிறு சிறு வெள்ளை திட்டுக்கள் சில நாட்களிலேயே மறைந்துவிடும். மேலும் சரும எரிச்சலுக்கு இது ஒரு நல்ல தீர்வு. அடுத்து தூங்கும் முன் கடுகு எண்ணெயை மூன்று நான்கு துளிகள் அளவுக்கு தொப்புளில் விட்டால் வறண்ட மற்றும் பிளவுபட்ட உதடு சரியாகும், உதட்டில் தோல் உரியும் பிரச்சனையும் நிற்கும். தொடர்ந்து இப்படி செய்தால் உதடு இளம் சிவப்பாக மாறி ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் முழங்கால் வலி, உடல் நடுக்கம், சோம்பல், மூட்டு வலிகள் போன்றவற்றை போக்கும். இதை செய்வதற்கு பெரிதாக நேரம் ஒன்றும் ஆகாது. எனவே இதனை தினமும் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.